நம்ம சத்யா இப்படி வசமா மாட்டிக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம தேவியோட கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் அபி கூட ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம சத்யாவோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்பா மட்டும் கிடையாது, தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த ஒரு நேரத்தில் நீ எதுக்காகப்பா கவலைப்படுற, இங்கே உன் பொண்ணோட கல்யாணம் தான் நடக்க போதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லி தான் வீட்டு அந்த மண்டபத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சத்யாவோட அப்பா வந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாங்க. நம்ம சத்யா குடுகுடுன்னு ஓடி வந்து அப்பா எந்திரிங்கப்பா, என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதற ஆரம்பிச்சுறாங்க. உடனே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க இந்த சுபத்ராவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி செல்வநாயகா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. என்னடா அது இவங்கள அப்பான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாளே அப்படின்ற மாதிரி சொல்லி, அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வநாயகி இவங்க தான், அதாவது சத்யாவோட அப்பாவா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இது எல்லாத்தையுமே சமாளித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யா அண்ணன் இவங்க எல்லாருமே சேர்ந்து இதையும் சமாளிக்க போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.